بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. இந்த பொன்னான நிகழ்விலே பெருமனதோடு இங்கு வருகை தந்திருக்கின்ற வளையக்கல்வி பணிம பணிமனையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற பாரிஸ் மௌலி அவர்களே, அதே போல எமது ஆயல் பாடசாலையான திருகோணமடு முஸ்லிம் மகா வித்தியாலயத்தின் அதிபர் நசார் அவர்களே, முன்னாள் ஜும்மா பள்ளி தலைவர் எம் எஸ் சஹாப்தீன் அவர்களே, அதே அதே போன்று முன்னாள் ஜும்மா பள்ளி தலைவர் ஏ எச் நாசர் ஹாஜர் அவர்களே, வெலிக்கந்தை பிரதேச கிளை ஜமியத்துல் உலமா சபை தலைவர் தாதி மௌலி அவர்களே, ஜும்மா பள்ளி பேசிமா சிராஜுதீன் மௌலி அவர்களே, பிலால் பள்ளி பேசிமா மூமின் மௌலி அவர்களே, அதே போன்று வர்த்தக பிரமுகர்களாக சமூகம் அளித்திருக்கின்ற சம்சின் ஹாஜர் அவர்களே, மகாஜன ஹார்ட்வேர் உரிமையாளர் இர்ஷாத் அவர்களே, அதே போன்று தப்லீக் அமைப்பின் சார்பாக அவர்கள் தந்திருக்கின்ற நலீம் அவர்களே, அதே போன்று எமது இந்த பாடசாலைக்கு பாடசாலையில் வெற்றியின் சிகரத்துக்கு இட்டுச் சென்ற அந்த மாணவிகளின் பெற்றார்களாகிய சம்சுதீன் அவர்களே, அதே போன்று இரண்டு சம்சுதீன்களும் பக்கத்திலே இருக்கின்றார்கள், உங்கள் அனைவரையும் வரவேற்றவர்களாக. அதே போன்று தமிழ் தின போட்டியிலே அகில இலங்கை ரீதியிலே நாலாம் இடம் பெற்றுத் தந்த அந்த நுஹா அவர்களின் பெற்றார் அப்துல்லா ஹாஜியார் அவர்களே, இந்த விழாவுக்கு பல வழிகளிலும் இந்த விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்வதற்காக வேண்டி முன்னின்று உழைத்த பழைய மாணவர் சங்க சார்பாக வருகின்ற நனிமௌலி அவர்களே, நௌஃபர் சார் அவர்களே, அதே போல ஹனிபா சார் அவர்களே, இந்த அனைத்து சுமைகளையும் தங்களோடு இணைத்துக் கொண்டு பெரும் சுமையாக இருப்பினும் அதனை சுமக சுகமாக சுமந்து இந்த விழாவினை சிறப்பாக இயக்கிக் கொண்டிருக்கும் என்னோடு தோள் நின்று தோளாக உழைக்கின்ற என் அருமை ஆசிரியர் ஆசிரியர்களே, எமது இந்த வைபவம் உயிரோட்டமாக அமைய வேண்டும். இது பல்லிட பல்லிடங்களிலும் பரவி செல்ல வேண்டும் என்ற அமைப்பிலே இந்த விழாவினை சிறப்பாக அமை அமை அமைத்து தந்த எங்களது நற்பணி மன்ற தலைவர் வெள்ளையன் அவர்கள் இந்த இடத்திலே இல்லாவிட்டாலும் அவரையும் வரவேற்றவனாக, நற்பணி மன்ற உறுப்பினர் அவர்களையும் அவர்களையும் உள்வாங்கியவனாக, நான் மிகவும் அருமையான முறையிலே எனது தொனியினை வெளிக்காட்டுகின்ற இந்த சவுண்ட் சிஸ்டத்தை ஏற்பாடு செய்து தந்த எங்களை மின்ஹா அவர்களின் தந்தையாகிய மௌசுதீன் உட்பட அவர் அந்த பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற குவைத் நட்பணி கட்டுவன்வில் நற்பணி சங்க உறுப்பினர் அவர்களையும் குவைத் நற்பணி மன்ற உறுப்பினர் அவர்களையும் அனைவரையும் வரவேற்றவனாக, இந்த கல்லூரியின் வளர்ச்சிக்காக அயராது பாடுபடுகின்ற அன்பார்ந்த மாணவ மணிகளையும் மறந்துவிடவில்லை. உங்கள் அனைவருக்கும் எனது இதயம் கனிந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உண்மையிலே எல்லாருக்கும் எல்லா திறமைகளையும் அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு திறமைகளை வைத்து படைத்திருக்கின்றான். மனிதர்கள் யாரையும் தரக்குறைவாகவோ மேம்பட்டவர்களாகவோ கீழ்பட்டவர்களாக இல்லை, அனைத்து மனிதர்களையும் சமனாக படைத்திருக்கின்றான். வெள்ளையன் கருப்பன் என்ற பாகுபாடு இல்லை. அனைத்து மனிதர்களையும் சமனாக மதித்தவனாக அனைத்து மனிதர்களுக்கும் பல திறமைகளையும் சந்தர்ப்பங்களையும் அல்லாஹ் ஒவ்வொரு மனிதருக்கும் வழங்கியிருக்கின்றான். ஆம், இந்த எமது வைபவத்திற்கு வருகை தந்திருக்கின்ற மஸ்ஜிதுல் ஹசன் பள்ளி தலைவர் சூராஜார் அவர்களையும் அன்பாக வரவேற்றவனாக, அதே போன்று ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் கொடுக்கின்றான். யாரெல்லாம் அந்த சந்தர்ப்பத்தை சரியான நேரத்தில் சரியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள். அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கின்ற அந்த சந்தர்ப்ப எமது பெயர் பலகை ஒரு பேனர் மூலமாக காணப்பட்ட அந்த பெயர் பலகையும் அண்மை காலத்தில் ஏற்பட்ட அந்த காற்றின் காரணமாக காற்றின் காரணமாக அதுவும் போயிற்று. குறிப்பிட்ட காலம் யார் சரி வந்தாலும் எங்களை கிண்டல் அடிப்பதற்காக வேண்டி எங்கே உங்களது பாடசாலை என்று கேட்பார்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் பேர் பலகை இல்லை. இவ்வாறான ஒரு குறைபாட்டினை நீக்குவதற்காக நீர்ப்பதற்காக தீர்த்து வைப்பதற்காக வேண்டி எமது நற்பணி மன்றம் கிட்டத்தட்ட எட்டு பத்து லட்சம் ரூபாய் செலவிலே எங்களுக்கு ஒரு அழகான ஒரு என்ட்ரன்ஸை அமைத்து, அதே போல இந்த பாடசாலை பாடசாலை வளாகம் ஒரு பூஞ்சோலையாக மாற வேண்டும் என்ற ஒரு நட ஒரு மரநடுகை திட்டத்தையும் ஏற்படுத்தி தந்திருக்கின்றார்கள். இந்த விழாவிலே எமது எமது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற கரபல மகாவித்தியாலயத்தின் அதிபர் அவர்களையும் அன்பாக வரவேற்றவனாக, மெதகம மகாவித்தியாலயத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற எங்கட காமினி சார் அவர்களையும் அன்பாக வரவேற்றவனாக, இந்த எமது இந்த பாடசாலை என்ட்ரன்ஸ் உருவாகுவதற்கும் ஒருவர் காரணமாக இருந்தார். எமது முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் உசரார் அவர்கள் அவருக்கு வழங்கப்பட்ட அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னால் எமது பாடசாலைக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாயை ஒதுக்கி அந்த எமது அந்த என்ட்ரன்ஸ் இரண்டு பக்கம் இருக்கின்ற தூண் உட்பட இரண்டு பக்கமும் இருக்கின்ற மதில்கள் அவரின் பூரண ஒத்துழைப்பினால் வழங்கப்பட்ட என்பதையும் நான் உங்கள் மத்தியில் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அல்லாஹ் அவருக்கு அனைத்து விதங்களிலும் பரக்கச் செய்வான் என்று கேட்டவனாக, இந்த நற்பணி மன்றத்தின் சேவைகளை சொல்வதாக இருந்தால் பல ஊருக்கு பல பலவிதமான நல்ல பல சேவைகளை செய்வதைப் போல எமது பாடசாலைக்கும் நல்ல பல சேவைகளை செய்வதற்கான காரணம் அவர்களிடம் இருக்கிற அந்த பணத்தை கிட்டத்தட்ட எட்டு பத்து லட்சம் ரூபாய் பணத்தினை சும்மாக வீணடிப்பதற்காக வேண்டி அவர்கள் வேலை செய்யவில்லை. எதிர்கால தீர்க்க தரிசனத்தோடு அந்த பத்து லட்சம் ரூபாயும் அவர்கள் செலவு செய்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த மாணவிகளே, அவர்கள் ஏன் இவ்வளவு இந்த ஊருக்கு செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த ஊர் தலை தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும், மற்றவர்களிடம் தலை குனிய கூடாது என்பதற்கா என்பதாக இருந்தால் இந்த கல்வி கற்கும் சிறார்கள் அவர்களது கல்வியினை சிறப்பாக மேற்கொண்டு இன்றைய சிறார்கள் நாளைய தலைவர்கள் என்ற அந்த நல்ல தலைவர்களை தலைவர்களையும் ஒழுக்க சீலர்களையும் கல்விமான்களையும் உருவாக்குவதன் மூலமாகத்தான் இந்த ஊர் தலைந்து தலைந்து தலை நிமிர்ந்து நிற்க முடியும் என்பதை உணர்ந்த நற்பணி மன்றம் உங்களுக்காக வேண்டி இந்த கைமாறினை செய்திருக்கிறார்கள். அவை நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிசாக இருக்கும் என்று சொன்னால், இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் பரி எதிர்வரும் காலங்களிலே எமது பாடசாலையை ஒரு ஒழுக்கம் நிறைந்த பாடசாலையாகவும் கல்வியிலே கல்வி வளர்ச்சியிலே ஒரு மேம்பட்ட பாடசாலையாகவும் உருவாக்கி கொடுப்பதுதான் நாங்கள் அவர்களுக்கு செய்யும் கைமாறு. ஆகவே அவர்களது அந்த சேவையினை மதிக்கும் முகமாக இந்த விழாவினை நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டு ஏற்பாடு செய்தோம். இந்த விழாவுக்கு அனைத்து வழிவகைகளிலும் ஒத்தாசையாக இருந்த அனைவருக்கும் ஒரு முறை நன்றி கூறியவனாக எமது இந்த அழைப்பை ஏற்று வருகை தந்த முத்துக்கள் கனிஷ்ட வித்யாலய அதிபர் சபாஸ்.